ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்லவே வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் தங்கமே. நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி கூற, அந்த நல்ல செய்தி எப்போது உன் செவியில் கேட்கும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய், தவித்து கொண்டிருந்தாய். அந்த புலம்பலுக்கான விஷயத்தை நடத்தி முடித்து கொடுத்து, அதே நேரத்தில் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியை தந்து உன் மகிழ்விக்க உன் வீட்டு வாசலில் வெகு நேரமாக சந்தோஷமாக நிற்கிறேன் உன் அப்பா. அழைப்பாயா, காக்க வைப்பாயா, வரவேற்பாயா தங்கமே? என்னை புறக்கணித்து விடாதே, நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லி அந்த நல்ல செய்தியை தருவதற்காக உன் வீட்டு வாசலில் நீண்ட நேரமாக நிற்கிறேன். என் தங்கமே, கால் கடுக்கிறது தங்கமே, உன் அப்பாவை காக்க வைக்கலாமா? செல்வமே, உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது நீ என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து மகிழ்ச்சி தானே அடைவேன். உனக்கு தேவையானது எதுன்னு தெரிஞ்சு அதை அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியை தரப்போகிறேன். வெளியில் வந்து பெற்றுக்கொள். இந்த பதிவை முழுவதுமாக கேள். உன் கைகளில் கொடுத்து விடுவேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையே, உன்னை நான் என் உயிராய் தாங்கிக் கொள்வேன். உன்னை உனக்கான நிழலிலேயே நான் வாழ வைப்பேன். நீ துயரத்தை கண்டு இப்படி உட்கார்ந்திருக்கலாமா? எழுந்திரு. துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரைதான். ஒருமுறை நீ ஓடிய இடத்தில் நின்று திரும்பிப்பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். ஆனால் என் பிள்ளை, நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. பின்னே நோக்கி செல்லச் சொல்கிறீர்கள் என்று கலங்காதே. நான் சொல்வதை கவனமாக கேள். பின்னாடி ஒரு அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை கிடைக்கும், பொறுமை கிடைக்கும், விடாமுயற்சி கிடைக்கும், தன்னம்பிக்கை உன்னோடு சேர்ந்து தைரியமும் கிடைக்கும். அந்த நினைப்போடு செல்.
உன் நினைப்பு அங்கே வர வர நீ எதிர்பார்த்தது அங்கு காத்து கொண்டிருக்கிறது. நீ செய்யும் செயலில் சென்றுதான் பாரேன், சென்றுதான் பாரேன், வென்று விடுவாய். உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாக நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் உன் மனதிற்கு உணர்ந்து ஒரு சில விஷயங்களை நிம்மதியான உருவமாக நீ பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது. அதனால் நான் சொல்வதை கேட்டுக்கோ. சற்று கடினம்தான். அதனால் தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை உன்னை அடைய முடிகிறது. மிகப்பெரியதாக தெரிகிறது உனக்கு. அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும். நீ வாழ்வில் எதற்கும் கலங்கக்கூடாது, ஜெயித்து கொண்டே இருப்பாய். கலங்கக்கூடாது. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். அதை உன் சாயப்பா பெற வைப்பேன். எல்லாம் நடக்கும், உனக்கானதாக நடக்கும், அதுவும் நன்மையானதாக நடக்கும் என்றுதான் நான் அடிக்கடி சொல்கிறேன். தங்கமே, எதையும் பொறுமையாக எடுத்து முடிவு பண்ணி பின் அதை செய். ஏன்னா அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில் தான் உள்ளது என்பதை நீ தெரிஞ்சுக்கிடணும் முதலில். காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை நினைக்கக்கூடாது என்று சொல்கிறேன். நிறைய விளைவுகளை, பின்வரும் விளைவுகளை யோசித்துத்தான் நீ அடுத்த இடத்திற்கு செல்லணும். உன்னை விட்டு நெடுதூரம் போக வேண்டும் என்று நினைப்பவர்களை நீ தேடக்கூடாது, அவர்கள்தான் உன்னை தேடி வர வேண்டும். வேண்டாம் என்று ஒதுக்கிச் செல்பவர்கள் ஏன் பின்னால் சென்று கொண்டே இருக்கிறாய்? அக்கம் பக்கத்தில் அவர்களை விசாரித்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள், ஏது செய்கிறார்கள்? அவர்கள் அறியாமல் செய்யவில்லை, அறிந்துதான் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கிறார்கள். நீயும் இன்னும் புரியாமல் புலப்படாமல் இருக்கிறாய். அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம். அதுபோல்தான் நீ தொலைந்து விடக்கூடாது. ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன், என்ன பலன்? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அவர்கள் கைகள் இருந்தாலும், அவர்களுக்கு கைகள் இருந்தாலும் ஊனம்தான் அவர்கள். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தருவதில்லை, நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. மற்றவர்கள் எண்ணங்கள் வேறு, ஏக்கங்கள் வேறு, எதிர்பார்ப்புகள் வேறு. ஆனால் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அன்பு ஒன்றிற்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு ஏங்கச் செய்யும். வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. வாழ்க்கை ஒரு விளையாட்டு தான், சுவராசியம்தான், அற்புதம்தான், அதிசயம்தான். வாழ்க்கை நடத்தி செல்வதில் அசாதாரணமாக செல்பவரும் இருக்கிறார்கள், பார்த்து பார்த்து பயந்து செல்பவர்களும் இருக்கிறார்கள்.
நீ உனக்கான விஷயத்தை தவறவிட்டு விட்டாய், அல்லல் பட்டு விட்டாய், விதி விளையாடி விட்டது என்று சொல்வார்கள். இல்லை தங்கமே, விதி என்பது நாமளே உருவாக்கி கொள்வதான் விளையாட்டு போல். வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பது இல்லவே இல்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் விளையாட்டின் விதிமுறை. வாழ்வதற்கு எல்லோரும் கலந்து கிடணும். இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலிதான், போலியானதுதான். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மை முகங்கள். எப்போதும் ஒரு தன்னுடைய ஒரு சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். இல்லையேல் அதுவே உன்னுடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டாது தெரியாமல் இருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் கஷ்டத்தை கொடுக்கும், பெரும் நஷ்டத்தை கொடுக்கும், பெரிய பெரிய தொந்தரவை கொடுக்கும். எனவே சிந்தித்து செயல்படு. உன்னை சுற்றியுள்ள உன்னுடைய எதிராளிகள் தலைக்கணம் புரிந்து இருக்கிறார்கள். தலைக்கணம் அவர்களுடைய மதிப்பை குறைத்துவிடும் என்பது ஏனோ அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்காக நீ எல்லாம் அவர்களிடம் அறிவுரை சொல்ல தேவையே இல்லை. தலைக்கணம் பிடித்தவர்கள் ஆடும் வரை ஆடுவார்கள், பொம்மலாட்டம் போல். பொம்மை தேயும் வரை ஆடும், தேஞ்சு முடிந்ததும் அது இருப்பிடமே தெரியாமல் துவண்டு போய் படுத்து கீழே கிடக்கும், மிதிபடுவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. காலத்தை சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு நடந்து பக்குவப்படுத்திக் கொள்ள. அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று கேட்கக்கூடாது. அது ஆட்டம் போடுவது போல் ஆகிவிடும். உன் வாழ்க்கையே ஆட்டம் கண்டுவிடும். ஆட்டம் கண்டுவிடுவதை அவர்கள் எதிர்பார்க்க பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்கள் போல் நடித்து நீ எப்படியெல்லாம் விழ வேண்டும் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். வாழ்க்கை சுவராசியமானது, அற்புதமானது. அதிசயத்தை நடத்தி காண்பிப்பேன். உன் அப்பாவை முழு மனதோடு நம்பிக்கையோடு கேட்டால் நடந்தால் நீ ஒவ்வொருவரும் எதிர்பார்த்திருந்த அந்த அந்த நல்ல செய்தியை நிச்சயமாக இன்று உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.